நீங்க புது வீடு ஒன்று வாங்குற நேரம் எப்பவுமே GST அதுல இன்க்ளூடட் தான் இருக்கும். நான் ஒரு ஸ்கிரீன் காட்டுறேன்னு பாருங்க. வீடை நீங்க வாங்குற நேரம் முதல்ல பில்டர் ஒரு ப்ரைஸ் போடுவாங்க. சரி, இதை ஒரு 600,000 எடுப்போம். இது ஒன்டாரியோல நாங்க இந்த டிஸ்கஷன் வச்சிருக்கோம். இப்போ ஒன்டாரியோல 13% HST நீங்க பே பண்றீங்க. ஸோ அது 78,000. அப்போ டோட்டல் கிராஸ் ப்ரைஸ் வந்து 678 ப்ரைஸா இருக்கும். ஆனால் நீங்க புதுசா வீடு வாங்குறீங்கன்றபடியால பில்டரே உங்கள்கிட்ட ஒரு ரீபேட் அப்ளை பண்ணி இந்த ப்ரைஸை குறைச்சிருவாங்க. அவங்களே அதை குறைச்சிக்கிருவாங்க. ஸோ அந்த 24,000 கிரெடிட் ஆல்ரெடி உங்களோட பில்டர் ப்ரைஸ்ல இருக்கும். அப்போ உதாரணத்துக்கு நீங்க லிஸ்ட் அந்த பில்டர்கிட்ட போயிட்டு நீங்க எடுக்கிற நேரம் உங்களுக்கு வந்து 654,000 தான் அந்த வீட்டோட ப்ரைஸை காட்டும். இப்ப நாங்க பார்க்க போற விஷயம் வந்து இந்த 24,000 என்ற ரீபேடை வந்து உங்களுக்கு என்ன மாதிரி எஃபெக்ட் பண்ணுமாண்டு. இப்ப இந்த ரீபேட் வந்து புதுசா வீடு வாங்குறபடியால புது பில்டருக்காக கொடுக்குற ஒரு ரீபேட். இது ஈவன் தோ சில நேரங்கள்ல வந்து புதுசா ஒரு பில்ட் பண்ணால் நீங்க ஒரு எக்ஸ்டென்சிவ் ரெனோவேஷன் செய்த ஒரு வீட்டுக்கும் இந்த ரீபேட் வந்து கிடைக்கலாம், ரைட்? ஸோ இப்போ நாங்கள் பார்ப்போம். அந்த இப்போ நீங்க ஒரு பிராண்ட் நியூ வீடு ஒன்று வாங்குறீங்க, வாங்கிட்டு அந்த வீட்டுக்குள்ள நீங்க போகலாட்டி இல்லாட்டி போனீங்கன்னா என்னென்ன எஃபெக்ட் இருக்குமென்னு பார்ப்போம். அதான் முதலாவது எல்லாத்தையும் சொல்ல முடியல, முதல்ல பிரைமரி ஹவுஸ்ண்டா என்னன்னு முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். பிரைமரி ஹவுஸ்ண்டா உங்களுக்கோ உங்களோட ஸ்பௌஸுக்கோ ஒரு வீடு இருந்திருக்க கூடாது. அப்ப இதுதான் முதல் வீடா இருந்தா, இல்லாட்டி நீங்க அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறீங்கன்னா அந்த வீடு தான் பிரைமரி ஹவுஸ். இப்ப நீங்க ஆல்ரெடி ஒரு வீடு இல்லாம இருந்து ஒரு வீடு வாங்குனீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள நீங்க போனீங்கன்னா உங்களோட அட்ரஸ் அங்க நீங்க மாத்துனீங்கன்னா அதான் உங்களோட பிரைமரி ஹவுஸ். ஒரே வருஷத்துல ரெண்டு வீட்டுல உங்களுக்கு பிரைமரி ஹவுஸ் கிளைம் பண்ண இயலாது. அதுல சில பல கேபிட்டல் கெயின் எக்ஸம்ஷன் அதெல்லாம் இருக்கப்படியால அந்த பிரைமரி ஹவுஸ் என்ற வேர்டை நான் இப்ப பாவிக்கிறேன். ஸோ இப்போ பார்ப்போம் வந்து இந்த வீட்டுக்குள்ள நீங்க போயிட்டீங்க அப்படின்னா வந்து இப்ப நீங்க முதலாவது வாங்குறீங்க, நான் இந்த வீடு பிரைமரி ஹவுஸா பாவிக்கிறேன்றபடியால் தான் இந்த வீடை வாங்குறீங்க. அப்ப அந்த வீடை வாங்குறபடியால் நீங்க அது போனோம்னா அந்த 24,000ன்றது உங்களுக்கு கிரெடிட் வந்து நீங்க அதை பத்தி ஒரு விதமான வரியும் பண்ண தேவையில்லை, you stay there, அது பிரச்சனை இல்லை, ரைட்? அப்படி இல்லாட்டி நீங்க இருக்கிற ஒரு வீட்டுல இருந்து புதுசா ஒரு வீடு வாங்குறீங்க, அந்த வீட்டுக்கு நீங்க மூவ் பண்ணீங்கன்னாலும் அதுவும் பிரச்சனை இல்லை. பட் ஆனா உங்களோட டாக்குமெண்டேஷன் நீங்க எப்பவுமே ஃபியூச்சர்ல வச்சிருக்கணும். இந்த மாதிரி சேஞ்சஸ் நடந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஆடிட் வந்துச்சுன்னா நீங்க எப்படி ஃபேஸ் பண்றேன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப பாப்போம் வந்து அந்த பிரைமரி ஹவுஸுக்கு நீங்க போயிட்டு போக இல்லை, நீங்க ரெண்ட் பண்ற பிளான் இருக்குன்னு வைங்க. ஸோ இப்போ ரெண்ட் பண்ற பிளான் இருந்தாலும் வந்து நீங்க ரெண்ட் பண்ணீங்கன்னாலும் அதுக்கு கிட்டத்தட்ட 24,000 ரீபேட் வந்து இருக்கு. இப்போ இதெல்லாம் 600, 500,000, 450,000 மேல உள்ள ஒரு ப்ரைஸுக்கு தான் வந்து இந்த 24,000 என்ற அமௌண்ட் இருக்கு. நீங்க சீப்பராகவும் இருக்கு ஒன்டாரியோல வீடுகள். அப்போ அந்த டைம்ல அந்த ரீபேட் அமௌண்ட் சேஞ்ச் பண்ணும். அப்போ நாங்கள் ஜஸ்ட் கன்சிடர் பண்ணோம் இந்த ஜிடிஏல இருக்க வீடு எதுவுமே 500,000 600,000 குறையல. ஸோ ஒரு கால்குலேஷனுக்காக நான் 600,000 எடுத்தேன், ரைட்? ஸோ இப்போ பார்ப்போம் வந்து இது என்னென்ன மாதிரி எஃபெக்ட் பண்ணலாம் வந்து. இப்போ நீங்க ரெண்ட் பண்றீங்கன்னு வைங்க. ரெண்ட் பண்றபடியால நீங்க வந்து ரெண்டல் rebate ஒன்று இருக்கு. அப்ப நீங்க வந்து உங்களோட இன்டென்ஷன் டு கோ இன்னண்டா தான் வந்து அந்த இடத்துல வந்து நீங்க வந்து பிரைமரி ஹவுஸ் நீங்க ஸ்பெசிஃபை பண்ணி நீங்க வாங்கிட்டீங்க. நீங்க தப்பி தவறி இப்ப ரெண்ட் பண்றீங்கன்னு நீங்க பெருசா கன்ஃபியூஸ் பண்ண தேவையில்ல, பெருசா டென்ஷன் ஆக தேவையில்ல. இது வெரி சிம்பிள். நீங்க பேசாம அப்படியே விட்டுடலாம். விட்டுட்டு நீங்க rental agreement 1 year minimum கொடுத்தால் தான் ரெண்டல் rebate கிடைக்கும். அப்ப 1 இயர் அக்ரிமெண்ட் இருக்கணும். ஸோ அப்ப அந்த 1 இயர் அக்ரிமெண்ட்டை நீங்க எடுத்த பிறகு நீங்க வந்து சிஆர்ஏக்கு ஒரு ஃபார்ம் 537 சம்திங் GST form இருக்கு. அதை நீங்க ஃபில் பண்ணி அனுப்புனீங்கன்னா அவங்க வந்து ரெண்டல் ரீபேட்டா மாத்திடுவாங்க. ஆனா நீங்க ரெண்டல் ரீபேட்டா மாத்தினாலுமே வந்து நீங்க வந்து பிரைமரி ஹவுஸ் rebate தான் கிளைம் பண்ணபடியால சில வேளைகள்ல இப்ப நீங்க ரெண்டல் rebate அப்ளிகேஷன் போடுற டைமுக்கும் அதுக்கும் இடையிலான இன்ட்ரெஸ்ட்டை சில நேரங்கள் பே பண்ணி வரலாம், சில நேரம் அவங்களுக்கு வேவ் பண்ணலாம். You could talk to them. அடுத்தது வந்து இப்ப நீங்க வந்து இப்ப அந்த ரெண்டல் ரீபேட்டை வந்து நீங்க எவ்வளவு எவ்வளவு காலத்துக்கு பிறகு எடுக்கலாம்டா, இப்ப 2 இயர்ஸுக்கு இடையில நீங்க எடுத்துடணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க வீடை வாங்குறீங்க, நீங்க வாங்கிட்டு நீங்க அங்க போறீங்க, இல்லாட்டி போகாமலும் இருக்கிறீங்க. போனாலும் பிரச்சனை இல்லை. போயிட்டு இருந்தீங்கன்னா நீங்க வந்து you are going as a primary home அந்த வருஷத்துக்கு கிளைம் பண்ணுவீங்கன்னா பிரச்சனையே இல்லை. அதுக்கு அமௌண்ட் டைம் பீரியட் வந்து ஸ்பெசிஃபை பண்ண இல்லை, ரைட்? அதாவது சிஆர்ல ஸ்பெசிஃபை பண்ணி இல்லை. ஆனா அதை டிட்டர்மின் பண்ணுவாங்க அந்த அந்த இன்டென்ஷனை வச்சுக்கிட்டு தான், ரைட்? ஸோ அப்போ intention to go is okay. இப்போ அடுத்து ஓகே, நீங்க இப்போ நாங்க எடுப்போம் வந்து இது ரெண்டாவது வீடுன்னு வைங்க. இப்போ உங்களோட ரெண்டாவது வீடுண்டா ஒரு நாளுமே அது வந்து பிரைமரி ஹவுஸா இல்லையான்றது ஒரு டிபேட்டா இருக்கும். ஏனென்றா நீங்க இந்த வீட்டுல இருந்து கொண்டு அடுத்து இன்னொரு வீட்டுக்கு போனீங்கன்னா போனால் மட்டுமே தான் அது பிரைமரி ஹவுஸ், போகாட்டி அது பிரைமரி ஹவுஸே இல்லை. So automatically you will be disqualify if you claiming this, இந்த வீட்டுல தான் இருக்கிறீங்கன்னு கிளைம் பண்ணீங்கன்னா. அப்ப சரி, நீங்க வந்து போகல, நீங்க ரெண்ட் பண்றேன்னு முடிவு எடுத்தீங்கன்னா நீங்க ரெண்ட் பண்ணுங்க. மேபி ஃபர்ஸ்ட் மந்த்ல ரெண்ட் பண்ணலாம், இல்லாட்டி ஃபோர்த் மந்த்ல ரெண்ட் பண்ணலாம். அப்ப இந்த ரெண்ட் பண்ண உடனே வந்து நீங்க அந்த அந்த ஜிஎஸ்டி ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்க ஜிஎஸ்டி அனுப்பிட்டீங்கன்னா, இல்லாட்டி நீங்க அக்கௌண்டன்ட் சொல்லி செய்தீங்கன்னா you will be get that refunded, சரியா? அந்த ரீஃபண்டட் மீன்ஸ் உங்களுக்கு ஆல்ரெடி பாசிட்டிவா கொடுத்த அந்த 24,000 வந்து ஒரு பக்கத்துல இருக்கும், நீங்க கட்ட வேண்டிய மாதிரி மாத்திட்டு நீங்க 24,000 உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி விட்டாங்கன்னா ஸோ you will be உங்களுக்கு ஜீரோவா வரும், நீங்க ஒன்றும் கட்ட வேண்டிய அவசியம் வராது. சரி, அதுக்கு பிறகு நாங்க பார்ப்போம், நீங்க 2 வருஷத்துக்கு லேட் ஆயிட்டீங்கன்னு வைங்க. உதாரணத்துக்கு 2 வருஷத்துக்கு மேல நீங்க லேட் ஆயிட்டீங்கன்னா தப்பி தவறி நீங்களும் சொல்லலைன்னா சில நேரங்கள்ல உங்களுக்கு சில நேரங்கள்ல கிட்டத்தட்ட இப்போ ஒரு 2021க்கு பிறகு கிட்டத்தட்ட 530 மில்லியனுக்கிட்ட அவங்க வந்து இந்த மாதிரி ரீபேட் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க, ரைட்டா? சிஆர்ஏ ஆடிட்ல இருந்து எடுத்திருக்காங்க. ஸோ நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். வித்தின் 2 இயர்ஸுக்கு இடையில நீங்க ரிப்போர்ட் பண்ணணும். அதுதான் அவங்களோட டைம் ஃப்ரேம். அப்ப அந்த டைம் ஃப்ரேமுக்குள்ள நீங்க வந்து குவாலிஃபை பண்ணினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலா அவங்க தருவாங்க. இப்போ சில நேரங்களில் இன்ட்ரெஸ்ட் பேயபிள் வரலாம். இப்போ நீங்க டூ லாங்கா இருக்காம ஓகே இங்க இன்டென்ஷன் இப்படி தான் இருக்குண்டா, ஓகே நீங்க ரெண்ட் பண்ணிட்டீங்கன்னா you could put that and ரீபேட்டை மாத்தி எடுக்கலாம். அப்படியுமே இல்லை நீங்க பண்ணலண்டா உங்களுக்கு 2 இயர்ஸ் பாஸ் பண்ணிட்டேன்னா சில நேரம் உங்களுக்கு ரெண்டையுமே ரிஜெக்ட் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து நியூ ஹவுஸ் பிரைமரி ரெசிடென்ஸுக்குரிய ரீபேடும் இல்லை, அதே மாதிரி ரெண்டால நீங்க கிளைம் பண்றதும் 2 இயர்ஸ்க்கு இடையில பண்ணல. ஸோ அதனால 90% of the chance you have to pay back. அப்போ நீங்க வித்தின் 2 இயர்ஸ்க்கு இடையில இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் பண்ணியிருந்தீங்கன்னா please talk to somebody who knows this. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டாபிக் தேவைன்னா தயவு செய்து கீழே எழுதி விட்டீங்கன்னா நான் வந்து அந்த டாபிக்ல இன்னொரு வீடியோ எடுத்து போடுறேன். அதே நேரத்தில் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமெண்டா தயவு செய்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் புது வீடு வாங்குறாங்கன்னு அனுப்பி விடுங்க. அதே நேரத்தில் பொதுவாக 2 வருஷத்துக்கு இடையில வாங்கி அவங்க கிளைம் பண்ணாமல் இருந்தாலும் அனுப்பி விடுங்க. அதே நேரம் நீங்கள் காமெண்ட் பண்ணீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணப்படும். ரொம்ப நன்றி. Thank you very much. இது முருகையா காந்திராம். மீண்டும் ஒரு டாபிக்ல சந்திப்போம்.